ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்ட காலத்தில் உனக்கென்று எந்த ஒரு உதவியையும் செய்யாமல் விலகி சென்றுவிட்டு, அதுவும் நீயாக கேட்டும் கண்டும் காணாமல் சென்றுவிட்டு, இப்பொழுது அவர்களுடைய சுய லாபத்திற்காகவும் அவர்கள் பலனடைய வேண்டும் என்பதற்காகவும் உன்னுடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டுமென்று சிலர் உன் வாழ்க்கையில் உறவாடிக்கொண்டு உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்கள் யார் என்று உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் கஷ்டங்கள் வருவதும் சோதனைகள் வருவதும் இயல்புதான். அந்த கஷ்டங்கள் பண கஷ்டங்களாகவோ மன கஷ்டங்களாகவோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளாகவோ இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளும் நண்பர்களும் உறவினர்களும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல விஷயத்தை போதித்து அல்லது சிறு உதவிகளை செய்து உன்னை மீட்டெடுக்க வேண்டுமே தவிர உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல இருந்துவிட்டு, இப்பொழுது நீ நன்றாக இருக்கிறாய், உன்னால் அவர்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்று சுயநலத்தோடு சில மனிதர்கள் உன்னோடு உறவாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் யார், இவர்களின் உண்மையான நோக்கம் என்ன என்பதையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி நீ தெரிந்து வைக்காமல் விட்டுவிட்டாயானால் எதிர்காலத்தில் மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் மூலமாக நீ அனுபவிக்கப் போகிறாய். என் பிள்ளையே, இதுவரை இந்த அப்பன் மீது நீ வைத்திருந்த அன்பின் காரணமாகவும் உன்னுடைய பக்தியின் காரணமாகவும் இந்த கருப்பன் உன்னை சரியான வழியில் வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து கொண்டு வருகிறேன். ஆனால் இப்பொழுது நீ சில முன்னேற்றங்களை கண்டு நன்றாக இருக்கும் பொழுது உன்னிடத்தில் புதிதாக வந்து சேர்ந்திருக்கக்கூடிய உன்னுடைய பழைய உறவுகள் உன்னுடைய வளர்ச்சியை முடக்க வேண்டும், உன்னையே முடக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அவர்களினுடைய எண்ணங்கள், அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு சந்தேகத்தை வரவைத்திருக்கிறது அல்லவா? என் தங்கமே, நீ சந்தேகப்படுவதில் உண்மை இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய வளர்ச்சியை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்படிப்பட்டவர்களையெல்லாம் இன்னும் சில நாட்களுக்குள்ளேயே நீ அவர்களை அடையாளம் காணத்தான் போகின்றாய். அதன் பிறகு அப்படிப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய எதிர்மறையான வார்த்தைகளை எல்லாம் ஒருபோதும் உன்னுடைய காதுகளில் நீ வாங்கி கொள்ளாதே. உன் அப்பன் உனக்காக நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க காத்திருக்கும் பொழுது இது போன்ற தீய மனிதர்கள் வாழ்க்கையில் இடையில் நுழைந்து அதையெல்லாம் கெடுத்துவிட வேண்டும் என்றுதான் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு நீ எப்பொழுதும் குழப்பமான மனநிலையோடு இருந்து விடாதே. நீ கவலையோடு இருந்தாயானால் நீ எதை பெற்றாலும் அதற்கான சக்தி மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். அதனால் நீ எதை யாரிடத்திலிருந்து பெற்றாலும் அதை முழு மனதோடு தெளிவாக சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பன் எப்பொழுதும் உனக்கு பக்க பலமாக நின்று கொண்டுதான் இருக்கிறேன். நல்ல தோழனாகவும் இருக்கிறேன், நல்ல தோழியாகவும் இருக்கிறேன். நான் எந்த ரூபத்திலாவது உன்னிடத்தில் வந்து உனக்கான ஆறுதல்களையும் உனக்கான மன வலிமையையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நான் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கப் போகிறேன். அதனால் நீ எப்பொழுதெல்லாம் மற்றவர்களிடத்திலிருந்து உதவிகளை பெறுகின்றாயோ அப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியோடு முழு நம்பிக்கையோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ நம்பி நின்றவர்களே உன்னை ஏமாற்றி விட்டார்கள், உனக்கு துரோகங்கள் செய்து விட்டார்கள் என்றெல்லாம் நீ கலங்கி நிற்காதே. இந்த கருப்பன் நான் என்றும் உனக்கு துணையாக நிற்கிறேன் அல்லவா? நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுக்க வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் அப்படியே தனிமையில் விட்டுவிட மாட்டேன் அல்லவா? உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை உனக்கு ஒளிமயமான வாழ்க்கையாக மாறப்போகிறது. உன்னை தேடி வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லதை கொடுப்பதற்காகவும் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதற்காகவும் தான் உன்னை தேடி வரப்போகிறது. உன் வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு சந்தோஷமாகவே இருக்கப் போகிறது. முன்பு இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ முறை கவலைகள் பட்டாய், வேதனை அடைந்து மனம் குமுறி என்னிடத்தில் உன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதற்கான பதில்தான் உன் எதிர்காலத்தில் நடக்கப் போகிறது. என் தங்கமே, இனி நீ நினைத்தது மட்டும்தான் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியப் போகிறது. ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் நம் மனதை காயப்படுத்தி சில சொற்களை எல்லாம் கூறினாலும் நாம் தவறி கூட அவர்களிடத்தில் கோபமாக தவறாக எந்த ஒரு வார்த்தையையும் பேசிவிடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் நம்மை காயப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய பாவத்தை, அவர்களுடைய கர்மாவை நம்மை காயப்படுத்தி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்று நீ அமைதிப்படு. இப்படிப்பட்டவர்களெல்லாம் அதற்கான பலன்களை இதே பிறவியில் அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அதனால்தான் அப்பன் உன்னிடத்தில் இதை பற்றி தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்முடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும், நம்முடைய சிந்தனையை மாற்ற வேண்டும், நம்முடைய முன்னேற்றத்தை கெடுக்க வேண்டும் என்று எந்த வகையிலாவது நமக்கு இடைஞ்சல்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் பொழுது நாம் வாழ்க்கையை வாழ்வதே சவாலானதாகத்தான் இருக்கும். என் தங்கமே, இந்த சவாலை உனக்கு வெற்றியாக்கி கொடுப்பதற்கே உன் அப்பன் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முன்னேற்றத்தையும் உன்னுடைய நல் வாழ்க்கையையும் கண்டு சிலர் பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசினாலும் அந்த வார்த்தைகளை எல்லாம் நீ மீண்டும் மீண்டும் காது கொடுத்து கேட்காதே. திரும்ப அவர்கள் மீதும் பழி போடாதே. எந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களும் அவர்களிடத்தில் இருந்து வந்தால் அவர்களை நீ தூரத்தில் தள்ளி வைத்து விட்டால் மட்டும் போதும். அந்த எதிர்மறையான எண்ணங்களும் செயல்களும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு எளிதில் நடத்திவிட முடியாது. இதற்கெல்லாம் அவர்களிடத்தில் இருந்து நீ தூரமாக விலகி வந்து விட்டால் போதும். என் தங்க பிள்ளையே, உனக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் உன்னுடைய ஆண் நண்பர்களாக இருக்கிறார்கள். அதுவும் உன்னுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலும் துணையாக இருந்து உதவிகள் செய்வதைப் போல தேவையில்லாத மன உளைச்சலைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் எத்தனையோ முறை இவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்துத்தான் பார்த்தாய். ஆனாலும் இவர்கள் திருந்துவதாக இல்லை. குறைகள் சொல்லி தான் தப்பிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறார்களே தவிர ஒருபோதும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது இல்லை. அது மட்டுமல்ல, உன்னுடைய வளர்ச்சியை அவர்கள் கெடுக்க வேண்டும் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் நீ முழுவதுமாக நம்பி உன்னுடைய எதிர்கால திட்டங்களை எல்லாம் அவர்களோடு நீ செயல்படுத்தி விடாதே. தனியாகவே நீ முயற்சி செய்தாலும் உனக்கான வெற்றி மிக பெரிய அளவில் கிடைக்கும். அதற்கான அத்தனை விஷயங்களையும் இந்த கருப்பண்ணசாமி நான் உனக்கு செய்து கொடுக்கிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.